எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் தாங்க. ஒரு ரயில்வே சம்மந்தமான ஒரு குட் நியூஸு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலக்காட்டில் ஒரு ட்ரையல் பேசிஸில் ஒன்று ஆரம்பித்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாடகை எலக்ட்ரிக் பைக். அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு ட்ராவல் பண்ணலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபாயும், பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஐநூறு ரூபாயும், இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் கொடுத்தா மட்டும் போதும். நம்ம நம்மளுடைய வேலைகளை பார்த்துட்டு திருப்பியும் அந்தந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே நம்ம அந்த எலக்ட்ரிக் பைக்கை விடுற மாதிரி ஆரம்பித்தாங்க. பாலக்காட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுனால நம்ம சதர்ன் ரயில்வேல பார்த்தீங்கன்னா மொத்தமாக முந்நூறு ஸ்பீட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ரெகுலர் ட்ரெயின்ஸும் இருக்குது. இதை பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருபத்தாறு லட்சம் பேர் தினமுமே பயன் பண்ணுறாங்க, பயணம் பண்ணுறாங்க ட்ரெயினில். ஸோ இவங்க வசதிக்காக, ஜனங்களோட வசதிக்காக ரயில்வே வந்து இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இன்னும் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய கோட்டங்கள் இருக்கு இல்லைங்களா? சென்னை கோட்டம், சேலம், திருச்சி, மதுரை அப்படின்னு வெவ்வேறு கோட்டங்கள் இருக்கு. அந்த அந்த கோட்டங்கள்ல எந்தெந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த மாதிரி வசதிகள் வரப்போகுதுங்கிறது இனிமேல தான் தெரிவிக்கப்படும். ஆனால் வாடகை எலக்ட்ரிக் பைக்குங்கிறது நிஜமாவே ஒரு வரப்பிரசாதம் தான். அதாவது இப்போ ஒரு கால் டாக்ஸியோ ஒரு ஆட்டோவோ பிடிக்கிறத விட கண்டிப்பாக இது சீப்பாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் அவங்க சார்ஜ் பண்ண போகிறாங்க. எலக்ட்ரிக் பைக்குங்கிறனால பெட்ரோல் செலவும் வராது இல்லைங்களா? ஸோ அந்த ப்ரொசீஜர் எல்லாமே ப்ரைவேட் ஆளுங்களுடைய அந்த ஒரு பங்களிப்போட தான் இருக்கும். ப்ரைவேட் வித் கவர்மெண்ட்டோடைய பங்களிப்பில் இது நடக்க போகுதுங்க. ரொம்ப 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 நல்ல விஷயம். நம்ம பயணம் பண்ணி ஒரு சின்ன ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வேலை நிமித்தமாக போகிறவங்களுக்கு ரொம்ப வசதியான ஒரு செய்திங்க. இந்த மாதிரி தினம் சின்ன சின்ன செய்திகளை பார்ப்போம். ஓகேங்க, பை, thank you.